இந்த இனிய மாலை பொழுதினிலே உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம இது நாள் வரைக்கும் பார்க்கின்சன் நோய் பற்றியும், அதாவது நடுக்குவாத நோய் நோயாளிகளுடைய சிம்டம்ஸை அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணால் சிம்டம்ஸ் குறையும், இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்னன்னு கேட்டால், நடுக்கத்தை எப்படி குறைக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பத்து பேர் நடுப்புற போய் இந்த நடுக்கத்தோடு இருக்கிறது மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. சோஷியலாக it's not acceptable. எழுத முடியல, ஒரு செக் அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க பேங்க்கில். ஆகையினால இப்போ ஒரு நடுக்குவாத நோயாளிகள் நம்ம கிளினிக் வராங்கன்னு வைங்க, இப்போ என்ன பண்ணுவோம் நம்ம அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல இது வந்து பார்க்கின்சன் தானா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம். இந்த நடுக்கம் வேற எதுலெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஆங்ஸைட்டி, படபடப்பு, எக்ஸாம் எழுத போகிறோம்னா, இல்லை ஒரு தைராய்டு ரொம்ப ஜாஸ்தி இருந்தால், இல்லை ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு சுகர் ஃப்ளக்சுவேஷன்ஸ் ரொம்ப பயங்கரமாக இருந்தால், இந்த மாதிரி நிறையா கண்டிஷனில் இல்லை சில குடும்பங்கள்லேயே இருக்கும் அந்த கை நடுக்கம். அந்த மாதிரியான்னு சொல்லி பார்க்குற போது நம்மளுக்கு புரிஞ்சிடும், இது பார்க்கின்சன், இது ஒரு கையில் தான் வருது, இது ரெஸ்டில் வருது, இது ஒரு பில் ரோலிங் மூமெண்ட் சொல்கிற மாதிரி ஒரு டிப்பிக்கல் ட்ரெமர் அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானம் பண்ணுறோம். பண்ணின அப்புறம் பேஷண்ட் கிட்ட நம்ம இதுக்கான வைத்திய முறைகளை விளக்குறோம். ஸோ என்னெல்லாம் வைத்திய முறை இருக்குது அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம மருந்துகள் கொடுத்து இந்த ட்ரெமர்ஸை கண்ட்ரோல் பண்ண பார்ப்போம். முக்கியமான மருந்துகள் எதுன்னு கேட்டால் பீட்டா பிளாக்கர் சொல்லுவோம், சிப்லார்னுட்டு, அதை ரெண்டு வேளை கொடுக்கலாம். அப்படி இல்லை பிரிமிடோன்னு ஒரு மாத்திரை இருக்குது, இல்லை பாசிட்டின்னு ஒரு மாத்திரை இருக்குது, ரெண்டு மூணு தினசம் மருந்துகள் இருக்குது. இந்த மருந்துகளை இந்த நோயாளிக்கு எந்த மாத்திரைகள் கொடுத்தா பின்விளைவுகள் இருக்காது, இது அவங்களுக்கு ஒத்துக்கும், எதில் நடுக்கம் குறையிறது அப்படிங்கிறத பார்த்து இந்த மருந்துகளை கொடுப்போம். இந்த மருந்துகளை அவங்க யூஸ்வலாக அவங்க டோப்பா மாத்திரை எடுப்பாங்க. அது கூட சேர்த்து எடுக்கிற போது நல்ல கண்ட்ரோல் இருக்கும், ட்ரெமர் குறைஞ்சிரும், will be very happy.